2024 ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட இந்திய பட்ஜெட் விவாதத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் காங்கிரசின் மூத்த தலைவர்களுள் ஒருவருமான ப. சிதம்பரத்தின் உரையின் சுருக்கம் தமிழில் இரண்டாவது பகுதி. மூன்றாவது ஊதியம், கூலி. இது தீவிரமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். மாண்புமிகு நிதியமைச்சர் நான் நிவாரணம் அளித்துள்ளேன் என்று கூறினார். யாருக்கு அவர் நிவாரணம் அளித்தார்? அவர் அளித்த நிவாரணத்தின் மீது எனக்கு வன்மம் இல்லை. ஆனால் யாருக்கு அளித்தார்? 2022-23ஆம் ஆண்டில் வரி செலுத்துகிறவர்களின் எண்ணிக்கை 7.4 கோடி. அந்த எண்ணிக்கை 8 அல்லது 8.5 கோடியாக அதிகரித்திருக்கலாம். அவர்களுள் 65% பேர் பூஜ்ய வரி கட்ட வேண்டியவர்கள். அவர்கள் வருமான அறிக்கை தாக்கல் செய்வார்கள், ஆனால் வரி செலுத்த மாட்டார்கள். 60% நிலையாக இருக்கும் என்று வைத்துக்கொண்டால் 8 அல்லது 9 கோடி வரி செலுத்துகிறவர்களுள் 5.5 முதல் 6 கோடி பேர் பூஜ்ய வரி செலுத்தக்கூடியவர்கள். புதிய வரி வரம்புக்குள் சென்றவர்களுக்கு நீங்கள் நிவாரணம் அளித்திருக்கிறீர்கள். புதிய வரி வரம்பு குறித்து பல்வேறு கணக்கீடுகளை பார்க்கிறேன். ஒவ்வொரு செய்தித்தாளிலும் ஒவ்வொரு கணக்கீடு உள்ளது. குஜராத்தில் உள்ள ஒரு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் எனக்கு ஒரு கணக்கீட்டை கொடுத்தார். அவர் 9,651 ரூபாய் முதல் 17,500 ரூபாய் வரை யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று கூறுகிறார்? இந்த 2 அல்லது 3 கோடி பேருக்குத்தான். இந்தியாவில் இந்த 2 அல்லது 3 கோடி மக்கள் மட்டும் இல்லை. இந்நாட்டில் 142 கோடி மக்கள் உள்ளனர். 142 கோடி பேரில் 2 அல்லது 3 கோடி மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டுள்ளதாக யூகித்தால் மற்றவர்களின் நிலை என்ன? மற்றவர்களின் நிலையை அறிவீர்களா? உங்கள் வீட்டு உபயோக செலவு கணக்கெடுப்பு அடித்தளத்தில் உள்ள 50% கணக்கெடுக்கிறது. அடியில் உள்ள 50%இடம் நாட்டின் சொத்தில் 3%மும் தேசிய வருமானத்தில் 13%மும் உள்ளது. கிராமப்புற பகுதிகளில் ஒரு குடும்பத்தின் மாதாந்திர செலவு 3094 ரூபாய். 12 மாதத்திற்கு, அதாவது ஒரு வருடத்திற்கு 37,000 ரூபாய். நகர்ப்புறங்களில் 4,963 ரூபாய். அதை 12ஆல் பெருக்க 60,000 ரூபாய். அப்படியானால் ஆண்டுக்கு 36,000 முதல் 60,000க்கு உள்ள மக்கள் தொகை 50%. அவர்கள் பணக்காரர்களா ஏழைகளா? இந்த அடித்தள 50% இன்னும் 20, 10 என்று கீழே இறங்கினால் அவர்கள் இன்னும் ஏழைகளாக இருப்பர். அவர்களுக்கு அளிக்கப்படும் நிவாரணம் எவ்வளவு?
நிதி ஆயோக் தலைமை செயல் அலுவலர் இந்தியாவில் வறுமை தென்படாத அளவு ஒழிக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார். வறுமை 50% அதிகமாக இருக்க முடியாது. நீங்கள் 71 கோடி மக்களை குறித்து பேசும்போது, நல்ல வேளையாக 71 கோடி என்பது மக்கள் தொகையில் 5% இல்லை. அப்படி இருக்குமாயின் இந்தியாவின் மக்கள் தொகை 1400 கோடி ஆகிவிடும். இந்தியாவின் மக்கள் தொகை 142 கோடி, அதில் பாதி அளவு 71 கோடியாகும். அவர்கள் நடுமதிப்பிற்கும் மீடியன் கீழாக இருப்பவர்கள். இதுதான் நடுமதிப்பான வருமானம். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிவாரணம் என்ன என்று மாண்புமிகு நிதியமைச்சரை கேட்கிறேன். இவர்களுள் பெரும்பாலானோர் தினக்கூலி வேலை செய்கிறவர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த நாட்டில் தினக்கூலி வேலை செய்கிறவர்கள் 30 கோடி பேர் உள்ளனர். மற்றவர்கள் அமைப்பு சாரா வேலைகளை செய்கின்றனர். இந்த நாட்டில் 17 முதல் 25% பேரே ஒழுங்கமைந்த வேலைகளை செய்கின்றனர். மற்ற அனைவரும் அமைப்பு சாராத வேலைகளை அல்லது தினக்கூலி வேலைகளை செய்கின்றனர். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிவாரணம் என்ன? 125 நாடுகளின் பட்டினி குறியீட்டெண்ணில் நாம் 111வது இடத்தில் இருக்கிறோம். நீங்கள் உலக பட்டினி குறியீட்டெண்ணை ஏற்றுக்கொள்ளாதிருக்கலாம். ஆனால் 81 கோடி பேருக்கு இலவசமாக உணவு தானியங்களை கொடுத்த அரசின் செயல்பாட்டின்படி பட்டினி குறியீட்டெண் மிக மிக குறைவாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டது போல் ஆகிறது. பட்டினி குறியீட்டெண்ணை மறந்து விடுவோம். 81 கோடி ஜனங்கள். உங்களுடைய இந்த செயல்பாடே அந்த ஜனங்கள் உணவை சம்பாதிக்க இயலாத நிலையில் இருக்கின்றனர் என்பதை காட்டுகிறது. நான் பேசும் கடைசி கருத்து கூட்டாட்சி. நாடெங்கும் நாம் எதை காண்கிறோம்? டெல்லியில் அகில இந்திய பணி அதிகாரிகள் தெரிந்தெடுக்கப்பட்ட அரசின் அமைச்சர்களின் வழிகாட்டுதல்களை, ஆணைகளை புறந்தள்ளுகின்றனர். கேரளா மற்றும் மேற்கு வங்கத்திற்கு நிதி ஏதாவது ஒன்றை காரணம் காட்டி நிறுத்தப்படுகிறது. பாரதிய ஜனதா அல்லாத மாநில அரசுகளின் கடன் வாங்கும் தகுதி எல்லை வெகுவாய் சுருக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிவாரண உதவி மறுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாநிலத்தின் டிஜிபியை நியமிப்பதில் ஏன் மத்திய பணியாளர் தேர்வாணையம் பங்கு வகிக்க வேண்டும் என்று கேட்கிறேன். மாநில பல்கலைக்கழகங்களுக்கு மாநில அரசு ஏன் துணைவேந்தரை நியமிக்கக்கூடாது? ஏப்ரல் மாதத்திற்கு முன்னர் இந்த அரசு ஆந்திர பிரதேசத்தையும் ஒடிசாவையும் எப்படி நடத்தியது? இதே கோரிக்கை அப்போதும் இருந்தது. இதே ஆந்திர பிரதேச அங்கீகார சட்டம் அப்போதும் இருந்தது. முதலமைச்சராக வேறு ஒருவர் இருந்தார். அதே சட்டம் 10 ஆண்டுகளாக இருந்தது. நீங்கள் அவர்களை எப்படி நடத்தினீர்கள்? 10 ஆண்டுகளாக நீங்கள் பீகாரை எப்படி நடத்தினீர்கள்? ஒரு தலைவர் ஒரு அடையாளத்தை தெரிந்து கொண்டால் அவரை ஒரு விதமாக நடத்துகிறீர்கள். அவர் அடையாளத்தை மாற்றினால் நீங்கள் வேறு விதமாக அவரை நடத்துகிறீர்கள். நீங்கள் ஆந்திர பிரதேசத்திற்கோ பீகாருக்கோ நிவாரணம் அளிப்பது குறித்து எனக்கு எந்த வன்மமும் இல்லை. ஆனால் மற்ற மாநிலங்களை குறித்து என்ன?
நாம் கூட்டாட்சி நாடு. இது கூட்டாட்சிக்கு சாவு மணி. நீங்கள் மாநிலங்களிடையே தெரிந்தெடுத்தால், நீங்கள் இந்திய யூனியன், நீங்கள் யூனியன் அரசாங்கம், நீங்கள் அனைத்து மாநிலங்களுக்குமான அரசாங்கம். நீங்கள் ஒரு மாநிலத்தை தெரிவு செய்து இன்னொன்றுக்கு நிவாரணத்தை மறுக்க இயலாது. இதை நான் கேட்கிறேன், எனக்கு பதில் வேண்டும். மாண்புமிகு அமைச்சர் எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று மரியாதையுடன் கேட்கிறேன். நீங்கள் இன்றைக்கோ இந்த தொடரிலோ அல்லது இதை தொடர்ந்தோ பதிலளிக்காவிட்டாலும் இந்த கோரிக்கைகள் செத்து போகாது. இவை இந்தியா எங்கும் எதிரொலிக்கும். இந்தியா கூட்டணிக்கு பேசுவதற்கான உரிமை உள்ளது. இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.